அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த தோட்டங்களில் என்னென்ன மாதிரி பயிர்கள் வந்து பயிரிட்டு எவ்வளவு சீக்கிரமாக அந்த லாபங்கள் கொஞ்சம் நம்ம வந்து குடும்ப வருமானத்துக்கு எடுக்கலாம், அதை பற்றி உள்ள ஒரு மேலோட்டமாக தான் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தான் ஒரு தோட்டத்தில் தான் நான் இப்போ நிற்கிறேன் பார்த்துடுங்க. அந்த தோட்டத்தில் வந்து மெயினாக என்ன போட்டிருக்காங்கன்னா, வழக்கமாக தோட்டம்னா தென்னை மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த தென்னை மரங்கள் இருந்தாலும் அந்த தென்னை மரங்களுக்கு இடையேயும் அப்புறமா தனியாக அந்த வயல்வெளியில் அந்த வாழை மரங்கள் எவ்வளவு அதிகமாக அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். எங்கே பார்த்தாலும் அந்த வாழை மரங்கள் தான் தெரிகிறத நீங்கள் பார்க்குறீங்க. நான் வந்து ஜூமில் நான் எடுத்து காட்டுறேன். கம்ப்ளீட்டாக வாழை மரங்கள் தான் பார்த்தீங்களா. வாழை இது வந்து கற்பூரவல்லி வாழை, அந்த இதுதான் வந்து குயிக்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 9 மாதத்தில் வித்தின் 9 months நமக்கு வந்து அந்த வருமானம் வந்துடும். அதனால் வேறு வாழைகள் வந்து நிறைய ஜாதிகள் இருக்குல்ல, நேந்திர பழம், அப்புறமா செவ்வாழை பழம், நாட்டு வாழை, நாட்டு பழம் அப்படின்னு நிறைய அந்த வாழைப்பழங்கள்லேயே பல வெரைட்டிஸ் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கற்பூரவல்லி வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல இனிப்பாகவும் இருக்கும். தித்திப்பு மா வலா பாலை, மா பலா வாழை பார்த்தீங்களா. அந்த முக்கனிகளில் அந்த மூன்றாவது கனியாக சேர்ந்திருப்பது என்னது, நம்ம வாழைப்பழம். அதுதான் நம்ம இந்த தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அந்த வாழைப்பழம் அந்த உற்பத்தி ஆகக்கூடியது இந்த வாழை மரத்துலேருந்து தான். வாழை என்ன அடியில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ தான் கிட்டத்தட்ட இது வந்து என்ன பக்குவம்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 மாதம் இருக்கும் இந்த கற்பூரவல்லி அந்த வாழை வந்து பயிரிட்டு. சரியா? இது வந்து கிட்டத்தட்ட 9 மாதத்தில், இன்னும் 3 மாதத்தில் இவ்வளோ பெருசு வந்துட்டுன்னா இனி வந்து பட்டம் வைப்பாங்க. பட்டம் என்னென்னா, அதாவது பாத்தி கட்டுற மாதிரி, அதாவது மண்வெட்டியை வச்சு அந்த வாழைக்கு அந்த இருபுறமும், அதாவது அந்த தண்ணீர், அந்த சொட்டு நீர் பாசனத்துக்காக அந்த பைப்பு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கருப்பு கலரில் நீள பைப்பு அங்கேருந்து ஜாயிண்ட் ஆகி வரும் பார்த்துடுங்க. அது வந்து முன்னாடி அந்த காலத்தில் மோட்டார்லேருந்து டைரெக்டாக அந்த பாத்திக்குள்ளே வந்து விழுற மாதிரி அதில் வந்து போகிற இடத்துல மண் எல்லாம் குடிச்சு குடிச்சு அது வந்து நிறைய தண்ணி இழுக்கும். அதனால் இப்போ வந்து தண்ணியினுடைய அந்த பற்றாக்குறை கொஞ்சம் நமக்கு இருக்கிறபடினால நிலத்தடி நீர் மட்டம் எல்லாம் பார்க்கணும் இல்லையா. ஏன்னா மழைப்பொழிவு வந்து அந்த பழைய காலத்து மாதிரி இப்போ வந்து இருக்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடினால அந்த சொட்டு நீர் பாசனம் அந்த இதை தான் கீழே அந்த பைப்பில் அப்படி நீளமாக அப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். அது ஒவ்வொரு வாழைக்கு அந்த மூட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன ஜாயிண்ட் பார்த்தீங்களா.
அந்த பைப்பு மாதிரி நான் தெரியுது பார்த்தீங்களா? இதிலேருந்து அந்த தண்ணி வந்து சாடும். இதை வந்து நாம் திறந்துடலாம், பூட்டி வைக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ நம்ம பூட்டுறதுக்கு இருக்குது. அப்புறம் இதை வந்து அப்படியே திறந்து வச்சிடலாம். ஓப்பன் திறந்து பண்ணால் இந்த மேலோட்டி அந்த இதுலேருந்து தண்ணி சாடும். சரியா? இந்த மாதிரி அப்படி எல்லா நீளமாக அப்படி போட்டிருக்கும்போது எல்லா இதுலேயும் அப்படி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து 3 மாதம் ஆகணுன்னே அதுக்கு என்னென்னா அந்த உரம் போடணும். கண்டிப்பாக உரம் போட்டால் தான் அது வந்து இயற்கையான உரங்கள் போடுறது வந்து ரொம்ப நல்லது பார்த்துடுங்க. அதாவது இயற்கை என்றைக்கும் இயற்கை இயற்கை தானே, செயற்கை செயற்கை இல்லையா? மழை பொழிவும் செயற்கை மழை பொழிவு அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து எந்த அளவு எஃபெக்டிவாக இருக்குங்கிறது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதே மாதிரி தான் இயற்கையான மாட்டினுடைய அந்த சாணி உரம்னு சொல்லுவாங்கள்ல, சாணம், அந்த இதுதான் இப்போ வந்து இதை கொட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகிறபடினால இன்னும் வந்து இதை கொட்டினாலே இது கொட்டின உடனே அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா பட்டம் வைப்பாங்க. அதாவது மண்வெட்டியை வச்சு அந்த பாத்தி மாதிரி அப்படி கட்டி அப்படி அந்த தண்ணியெல்லாம் அந்த மழை தண்ணி வந்தாலும் அதை அப்படி கட்டி நிற்கிறதுக்கு இப்போ மழைக்காலங்கிறதுனால அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது அந்த பாத்திக்குள்ளே அப்படி மழை தண்ணீர் வந்து தேங்கி நிற்கிறோம். அதனால் நமக்கு வந்து தண்ணி பாய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இடையிடையே ஒரு வழக்கமாக ஒரு நாள் விட்டு அப்படி பாய்ப்பாங்க. அப்புறமா இப்போ மழைங்கிறதுனால அது பிரச்சனை இல்லை. அந்த கிளைமேட்லாம் அந்த வெயிலெல்லாம் அதிகமாக இல்லாதனால, வெயில் இருந்தால் தானே எல்லாம் காஞ்சிரும் இல்லையா மண்ணெலாம். அதனால் இப்போ வந்து அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற அப்படின்னால அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? எல்லாம் அந்த உரங்கள்லாம் இயற்கையான சாணி உரங்கள். அதில் தான் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக அது வந்து வரும், நல்லா வரும். அந்த பழங்களும் அந்த பக்குவமாக அந்த 9 மாதத்தில் நமக்கு வந்து அறுவடை செய்கிற மாதிரி அந்த பழங்கள்லாம் வந்துடும். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட அதனுடைய இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ இது வந்துட்டு பாருங்கள், இந்த அளவு வந்திருக்குது. இவ்வளவு பெரிய அளவு. சுற்று எங்கே பார்த்தாலும் அதுதான். கிட்டத்தட்ட இந்த ஃபுல்லாக தான் போட்டிருக்கிறாங்க. சுற்றுப்புறங்களில் அந்த தென்னை மரம் இருந்தாலும் இதில் வாழை, இதில் இந்த பாத்தியில் கம்ப்ளீட்டாக அந்த பனை மரமும் நீங்கள் பார்க்குறீங்க. பனை மரமும் ஒரு சைடில் நிற்கிது, அதுவும் பலன் கொடுக்கும். நொங்கு அந்த இதெல்லாம் மேலே இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறமா தூரத்தில் அந்த தென்னை அந்த அடுத்த பாத்தியில் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு பாத்தியில் உள்ள அந்த வயலில் வாழைலாம் வெட்டிட்டாங்க பாருங்கள். வெட்டினதெல்லாம் அப்படி தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் இப்போ தற்சமயம் நாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ போட்டு ஒரு 3 மாதம் இந்த பயிர். சீக்கிரமாக இதை வந்து விளைய வச்சிடலாம். இதனுடைய பட்டம் அப்புறம் போட்டுட்டா அது வந்து ஸ்பீடாக வந்துடும். வந்துட்டால் இன்னும் இப்போ 3 மாதம் கடந்தபடினால இன்னும் ஒரு 6 மாதம் முடிஞ்சுன்னா இதை வந்து பருவம் எடுத்துடலாம். அதான் இதுதான் கிட்டத்தட்ட கால்வாசி அளவு இது வந்தாச்சு. அப்புறமா இதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு 6 மந்த்ஸில் முடிஞ்சுது. அதனால் இந்த குயிக்காக வருமானம், அதாவது விதின் 1 இயர் அதுக்குள்ளே நம்ம ஒரு அமௌண்ட், ஒரு பட்ஜெட் நம்ம போட்டுட்டு குடும்பத்தினுடைய அந்த செலவுகள் அதை ஒரு திட்டம் போட்டு வகுக்கணுன்னா அந்த வாழை வந்து பயிரிடுறது வந்து ரொம்ப நல்ல ஒரு காரியம் பார்த்துடுங்க. அந்த விவசாயிகளுக்கு பெருமக்களுக்கெல்லாம் அதனுடைய அனுபவங்கள் நல்லா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வாழை தோட்டம் பார்த்திங்களா, எங்கே பார்த்தாலும் வாழை தோட்டம். இதில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல விதம். அதாவது இந்த இதனுடைய செயல்கள், அதாவது டெய்லி பழங்கள் வந்து அநேக பேர் சாப்பிடுவாங்க. அது வந்து எலும்புக்கு bone, it's good for bone also. அதனால் உடம்புக்கு ஃபுல்லாக இந்த வாழைப்பழம் வந்து நாம் வந்து ஆகாரத்துக்கு ஃபுட்டுக்கு அப்புறமா நாம் வந்து எடுத்துக்குவோம். அந்த இது வந்து கற்பூரவல்லி வாழைங்கிறபடினால நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதுனால 1-2 பழம் சாப்பிட்டாலும் போதும், குழந்தைகள்லாம் ரொம்ப இஷ்டப்படுவாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறமா இந்த வாழையினுடைய பயன்கள், அதனுடைய பயன்கள் வந்து ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அடி முதல் நுனி வரை அந்த மொட்டு, இலை, வாழைப்பழம், வாழைக்காய், அந்த வாழைக்காயில் சிப்ஸ் போடுவாங்க, வாழைக்காய் சிப் பஜ்ஜி. அப்புறமா மொட்டில் வந்து அது வந்து கிட்னிக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து கூட்டெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. சாப்பாடு சாப்பிடும்போது கூட்டு நறுக்கி அந்த வெங்காயம்லாம் வெட்டி போட்டு நல்லா கூட்டெல்லாம் வச்சு அது மொட்டில். அப்புறமா அதனுடைய தண்டு பார்த்திங்களா, தண்டை வந்து நாம் வந்து இது பெருசாக இனி முடிஞ்ச பிறகு இதெல்லாம் வெட்டி நம்ம உள்ளே உள்ள அந்த தண்டினுடைய அந்த கால் பகுதி நடு சென்டரில் வரும், அதெல்லாம் எடுத்து நாம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதை வந்து கூட்டு வச்சு சாப்பிட்டா அதுவும் வந்து கிட்னிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துடுங்க. அது வந்து ஒரு இயற்கை மருந்து அந்த மாதிரி. அப்புறமா எல்லாமே அதுக்கப்புறம் வாழை இலையில் நம்ம சாப்பிட்றது வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது. அப்படி அதில் அதான் சொல்கிறாங்க, டாப் டு பாட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த மருந்து. அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவாங்க. அந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த இதுக்கு இந்த வாழை வந்து பெஸ்ட்டு பார்த்துடுங்க. அதனால் வாழையினுடைய எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுதான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தோட்டத்தில், வாழை தோட்டத்தில் இருந்து அந்த பச்சை பச்சைன்னு அந்த வியூவை பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த விவசாயிகள்லாம் அதற்காக அவங்களுடைய வியர்வை சிந்திய உழைப்பு, அதுக்கு உண்மையிலே நாம் வந்து தலை வணங்கணுங்க. அவங்கெல்லாம் மண்வெட்டி எடுத்து இப்படி வெட்டி அதனுடைய பக்குவத்தை போட்டு நமக்கு வந்து கொண்டு வராங்க பாருங்க. அவங்க தான் அதனுடைய சிறந்த படைப்பாளிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் அவங்களுக்கு தான் நம்ம வந்து முதல் மரியாதை செலுத்தணும். விவசாயம் எல்லாமே நம்ம சாப்பாடு எல்லாமே இங்கேருந்து தான் வருது. இந்த மண்ணின் மகிமை. அதனால் அந்த மண்ணில் விளைந்த அதனுடைய முழு சொந்தக்காரர்கள் விவசாய பெருமக்கள். அவங்களுக்காக இந்த அருமையான காணொளியை நான் சமர்ப்பிக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இனி அடுத்த காணொளியில் பார்க்கலாங்க. மகிழ்ச்சி, நன்றி.